தங்களுக்கு இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றியதின் விளைவுதான் இன்றைக்கு அதிமுக சிக்கலில் சிதைந்து சீரழிந்து கொண்டிருக்கு. காலம் இப்பொழுது சல்லடை போட்டு சலிக்கிறது. உண்மை தலைவர் யார் என்பதை உலகுக்கு காட்டுகிறது. நீதியின் கொம்புகள் ஒடிக்கப்பட்டு நிதிக்குள் சில நேரங்களில் நீதி சிக்கிவிடுகிறது. இப்பொழுது நடக்கிற சண்டையே எப்படி என்றால் ஒரு தருதலைக்கும் ஒரு தலைவருக்குமான சண்டை. சட்டமன்ற தொகுதியில் இருநூறு தொகுதிக்கும் கீழாக அதிமுக தோல்வியை கண்டிருக்கிறது. அதனால் பழனிசாமி தொடர் தோல்வியின் நாயகன். அது நிற்காது, நிலைக்காது, நீடிக்காது. சப்போர்ட் இல்லாமல் இந்த கொலை நடந்திருப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்கிறார்கள். அதிமுக நலத்திட்டங்களை மட்டுமல்ல, எந்த நலத்திட்டையும் திமுக செயலா செய்யாது, செயல்படுத்தாது. கொள்ளையடிப்பதற்காக திட்டம் அதுதான்.
அம்மாவோட மறைவுக்கு அப்புறம் அதிமுக இரட்டை தலைமையா மாறிச்சு இல்லையா?
ஆமாம்,
அப்போ நீங்க திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களோட தலைமை ஏற்க என்ன காரணம்?
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் முதல் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக மாறுறார். புரட்சித் தலைவர் அம்மா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த நேரத்திலேயே அம்மாவுக்கு ஒரு சட்ட சிக்கலால் எதிர்க்கட்சிகள் திமுக போன்ற கட்சிகளுடைய வழக்கின் காரணமாக அம்மா அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பை துறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை அம்மா அவர்கள் தேர்ந்தெடுத்து அவருக்கு முதலமைச்சர் பொறுப்பை வழங்கினார். அன்று முதல் அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரமாகவும் கழகத்தின் காவலனாகவும், எப்பொழுதெல்லாம் அம்மாவிற்கு ஆபத்து வந்ததோ, இந்த கழகத்திற்கு எப்போதெல்லாம் இடர்பாடு ஏற்பட்டதோ அப்போதெல்லாம் கழகத்தை காக்கின்ற காவலனாக, ஆபத் பாண்டவனாக, அநாத இரட்சகனாக இருந்து இந்த இயக்கத்தை காத்ததன் காரணமாக புரட்சித் தலைவி அம்மா அவர்களாலேயே ஒரு முறைக்கு இருமுறை முதலமைச்சர் ஆக்கப்பட்டு அம்மாவின் இறப்புக்கு பிறகும் அதிமுகவை மூன்றாம் முறையாக ஆட்சி கட்டிலில் முதலமைச்சராக பொறுப்பேற்ற ஐயா ஓபிஎஸ் அவர்கள்தான் அம்மாவின் அரசியல் அடையாளம், அம்மா நமக்கு காட்டிய அரசியல் தலைமை என்பதனால் அவர் தலைமையை நாமும் ஏற்றுக்கொண்டோம்.
திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவை மீட்க நிறைய சட்ட போராட்டம் நடத்தி வராரு.
ம் ஆமாம்
ஆனா தீர்ப்புகள் எல்லாம் பாத்தீங்கன்னா எடப்பாடிக்கு வந்து சாதகமாகவே இருக்கு இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம். நீதியின் கொம்புகள் ஒடிக்கப்பட்டு நிதிக்குள் சில நேரங்களில் நீதி சிக்கிவிடுகிறது. புரட்சித் தலைவர் ஏற்கனவே ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், நீதி சில நேரங்களில் தூங்கிவிடும், ஆனால் நிரந்தரமாக செத்து விடாது என்று சொல்லியிருப்பார். அதனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அதிமுக விதியை, அதிமுக சட்டத்தை, அதிமுகவினுடைய கோட்பாடை எல்லாமே திருத்தி மாற்றி அதிமுகவும் இப் இப்போ இருக்கிற எடப்பாடி திமுகவிற்கும் சம்பந்தமில்லை என்கிற சூழலை உருவாக்கி கொடுப்பதை கொடுத்து பெறுவதை பெற்று வழக்குகள் மூலமாக அவருக்கு இடைக்காலமாக தற்காலிக தீர்ப்பு அவருக்கு வந்திருக்கிறது. அவர் இல்லாத பொதுக்குழுவில் செல்லாத பதவியான போலி பொதுச் செயலாளர் என்பதை தனக்குத்தானே பட்டம் சுட்டி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இது எல்லாமே இடைக்காலமாக வந்த தீர்ப்புத்தான் ஒழிய இறுதி தீர்ப்பல்ல. இந்த எந்த தீர்ப்புமே பிரதான வழக்கு, சிவில் சூட்டில் இருக்கிற பிரதான வழக்கில் எந்த இடத்திலும் இது இடர்பாடை ஏற்படுத்தாது என்று நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது. அதனால் பழனிசாமி ஒரு இடைக்கால ஏற்பாட்டின் மூலமாக ஒரு இடைக்கால நிவாரணமாக தற்காலிகமாக ஒரு பதவி சுகத்தை அடைந்து கொண்டிருக்கிறார். அது நிற்காது, நிலைக்காது, நீடிக்காது.
மீண்டும் அதிமுக ஒன்றிணையுமா?
கண்டிப்பாக அதிமுக ஒன்று இணைந்தால்தான் அது அதிமுக, ஒன்று இணையாவிட்டால் அது ஏதிமுக, எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தொண்டர்களுக்காக, தமிழக மக்களுக்காக, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக தோற்றுவிக்கப்பட்டது. அந்த இயக்கத்தை குண்டர்களுக்காக, குண்டர்களின் கழகமாக இன்றைக்கு பழனிசாமி மாற்றி வைத்திருக்கிறார். இது இல்லை அதிமுகவினுடைய இயல்பு. இதனை மாற்ற வேண்டுமென்றால் அதிமுக இணைய வேண்டும். எப்படி இணைய வேண்டும்? ஒரு தலைமையின் கீழ் ஒற்றுமையாக ஒருங்கிணைந்த கழகமாக மீண்டும் அதிமுக இணைய வேண்டும். அதை நோக்கிய பயணம் தொடர்ந்து விட்டது, தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. விரைவில் இணைப்பு ஏற்படும்.
இப்போ அதிமுக ஒன்றிணைந்தால் கட்சி தலைமையை யார் வழி நடத்தணும்? நாளைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் நிற்கணும்?
அதிமுகவின் ஆக சிறந்த தலைமையாக புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது ஓபிஎஸ் அவர்கள்தான் தனக்கு பிறகு அதிமுக தலைமைக்கு தகுதியானவர் ஓபிஎஸ் என்பதை அம்மா அவர்களை சுட்டி காட்டிவிட்டார். அதை தங்களுக்கு இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றியதின் விளைவுதான் இன்றைக்கு அதிமுக சிக்கலில் சிதைந்து சீரழிந்து கொண்டிருக்கிறது. ஓபிஎஸ் அவர்களின் தலைமையிலேயே தொடர்ந்திருந்தால், அவரே முதலமைச்சராக, அவரே அதிமுகவின் தலைமையாக தொடர்ந்திருந்தால் இவ்வளவு சிக்கலும் இவ்வளவு சிரமமும் இன்றைக்கு அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் காலம் இப்பொழுது சல்லடை போட்டு சலிக்கிறது. உண்மை தலைவர் யார் என்பதை உலகுக்கு காட்டுகிறது. இப்பொழுது நடக்கிற சண்டையே எப்படி என்றால் ஒரு தருதலைக்கும் ஒரு தலைவருக்குமான சண்டை. இப்பொழுது காலமே உணர்த்தி விட்டது நம்பிக்கை துரோகி யார், நாணயமிக்க தலைவர் யார் என்பதை. அதனால் ஓபிஎஸ் சிறந்த தலைவர், மக்கள் செல்வாக்கு படைத்த மகோன்னத தலைவர் என்பதும், எடப்பாடி தற்குறி தலைமை என்பதும், தருதலை தலைமை என்பதும் காலம் நமக்கு உணர்த்தி விட்டது. அதனால் மாற்றம் இல்லாமல், மாற்று கருத்து இல்லாமல் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே தலைமை, ஒற்றை தலைமை, அது ஐயா ஓபிஎஸ் மட்டும்தான்.
அதிமுக இழந்த வாக்கு வங்கியை எவ்வாறு மீட்க முடியும்?
அதிமுகவுக்கு வாக்கு வங்கி இழக்கவில்லை. அதிமுக வாக்கு வங்கி கொஞ்சம் சிதைந்திருக்கிறது.
கொஞ்சம் சீரழிந்திருக்கிறது. எப்படின்னா, நாற்பத்தஞ்சு சதவீதம் புரட்சித் தலைவி அம்மா இருக்கும்போது அதிமுகவின் வாக்கு வங்கி இன்றைக்கு அது குறைந்து இருபது சதவீதமாக மாறியிருக்கிறது. ஏன், எதனால், எப்படி என்றால், இது ஏதோ பழனிசாமிக்கு மட்டும் கிடைத்துவிட்ட வாக்கு வங்கி இல்லை. யார் தலைமையில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இருபது சதவீத வாக்கு வங்கி என்பது அதிமுகவுக்கு மட்டுமே இருக்கும். ஆனால் அதிமுகவின் தலைமை ஏற்பவர்கள் தான் அதை இருபதை முப்பதாக, முப்பத்தைந்தாக, நாற்பதாக, நாற்பத்தைந்தாக மாற்ற முடியும். அப்படி மாற்றக்கூடிய சக்தி படைத்தவர் ஓபிஎஸ் மட்டும்தான். பழனிசாமி நன்றாக தெரிந்துவிட்டது. அவர் இருபது சதவீதத்துக்கும் கீழ்தான் அதிமுக வாக்கு வங்கியை குறைத்து கொண்டே செல்கிறார். ஐயா ஓபிஎஸ் இருக்கும்போது, அவர் ஒருங்கிணைப்பாளராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக முப்பத்தி நான்கு சதவீத வாக்கு வங்கியை பெற்று எழுபத்தஞ்சு சட்டமன்ற தொகுதிகளை வென்றது. இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இருநூறு தொகுதிகளுக்கும் கீழாக பாராளுமன்றத்தில் சட்டமன்ற தொகுதியில் இருநூறு தொகுதிக்கும் கீழாக அதிமுக தோல்வியை கண்டிருக்கிறது. அதனால் பழனிசாமி தொடர் தோல்வியின் நாயகன், தோல்வியின் மறுபிம்பம், துரோகத்தின் ஒட்டுமொத்த உருவம். அவர் தலைமை அப்புறப்படுத்திவிட்டு ஐயா ஓபிஎஸ் தலைமைக்கு வரும்போது, ஒருங்கிணைந்த தலைமை ஏற்படும் போது அதிமுகவின் வாக்கு வங்கி, இழந்த வாக்கு வங்கி அப்படியே சிந்தாமல் சிதறாமல் நமக்கே கிடைக்கும்.
கொடநாடு வழக்கில் சசிகலா இபிஎஸ்ஐ விசாரிப்பதற்கு உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கு இல்லையா?
ஆமாம், இது என்றோ நடந்திருக்க வேண்டிய சம்பவம், எப்பொழுதோ விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டிய ஏற்பாடு.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தொடர் முயற்சிகளை, தொடர் கேள்விகளை நாமும் சொல்லிக்கொண்டே வருகிறோம், கேட்டுக்கொண்டே வருகிறோம். எடப்பாடியை விசாரிக்க வேண்டும், விசாரிக்க வேண்டும் என்று. எல்லா சந்தேகத்தின் சுவடுகளும் பழனிசாமியை நோக்கித்தான் பயணிக்கின்றன. கொலை குற்றம் சுமத்தப்பட்ட கொலையாளிகளாக கருதப்படுகிற அந்த கூலிப்படையினுடைய நபர்கள் கூட, வாளையார் மனோஜ், சயான் போன்றவர்கள் கூட எடப்பாடியைத்தான் எங்களின் கூலிப்படையினுடைய தலைவனாக சுட்டி காட்டுகிறார்கள். எங்களுக்கு இந்த அஜெண்டாவை கொடுத்ததே அவர்தான் என்பதை பட்டவர்த்தனமாக வெட்ட வழியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இன்னும் ஏன் இந்த வழக்கு விசாரிக்கப்படாமல் இன்னும் ஏன் நீண்டு கொண்டே இருக்கிறது? அதிகாரத்தின் ஆலோசனை இல்லாமல், அதிகாரத்தின் சப்போர்ட் இல்லாமல் இந்த கொலை நடந்திருப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்கிறார்கள். அப்படி என்றால் பழனிசாமி விசாரிக்கப்பட வேண்டியவர் தானே? விசாரிக்கட்டும். விசாரிக்கும் போது உண்மை குற்றவாளி யார் என்று தெரியும் போது அதிலும் அதிமுகவிற்கு ஒரு விடுவு கிடைக்கும்.
அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட நிறைய நலத்திட்டங்களை வந்து திமுக வந்து நிறுத்தி வச்சு நிறுத்தி வச்சிருக்காங்க இல்லையா?
ம் ஆ
இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அதிமுக நலத்திட்டங்களை மட்டுமல்ல, எந்த நலத்திட்டையும் திமுக செயலா செய்யாது, செயல்படுத்தாது. காரணம், ஒரு திட்டத்தை தீட்டினால் அதில் எவ்வளவு கொள்ளையடிக்கலாம் என்று முதலில் பிளானை போட்டுத்தான் திமுகவினர் திட்டத்தை தீட்டுவார்கள். இந்த திட்டத்தின் மூலம் மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்கள் எப்படி செய்யலாம், மக்கள் மனங்களை எப்படி வென்றெடுக்கலாம், அதை பற்றி அவர்களுக்கு அக்கறையும் இல்லை, கவலையும் இல்லை. கொள்ளையடிப்பதற்காக திட்டம், அதுதான் திமுகவினுடைய சட்டம்.
மத்தியில் பாஜகவோட மூன்றாவது ஆட்சி எப்படி இருக்கு?
எப்பொழுதுமே முதல் ஆட்சி, இரண்டாம் ஆட்சி அப்படிங்கும்போது இரண்டாம் ஆட்சியில் ஒரு சோர்வு ஏற்படும். ஆனால் பாஜக மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கிறது. இந்த சுதந்திர இந்தியாவில் காங்கிரசுக்கு பிறகு ஒரு கட்சி மூன்றாம் முறையாக ஆட்சி அமைக்கிறது என்றால் அது பாஜக தான். இந்த இது இதற்கெல்லாம் காரணம் பிரதமர் மோடி அவர்களுடைய செயல்பாடு. அவர்தான் பாஜகவை ஒரு தனிப்பெரும் பிம்பமாக மாற்றியிருக்கிறார். மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்கும் அவர்தான் காரணகர்த்தாவாக திகழ்ந்திருக்கிறார். இன்னும் எதிர்பார்க்கிறோம், காங்கிரஸை விட பாஜக ஆட்சி சிறப்புத்தான். ஆனால் இன்னும் மக்களுக்கு அடிப்படை வசதிகள், அடிப்படை தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்கிற இந்த பெட்ரோல், டீசல், கேஸ் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க கவனத்தில் கொண்டு அதை மக்கள் பாதிக்காத அளவுக்கு விலைகளை குறைத்து நலத்திட்டங்களை ஜாஸ்தி பண்ணி, இந்த டோல்கேட்டு பிரச்சனையிலலாம் நிறையா மக்கள் பாதிக்கிறாங்க. அதை அந்த டோல்கேட்டில் இருக்கக்கூடிய அது வருஷ வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அது கார் வாங்குறவங்களை விட அந்த ரோட்டில் பயணிக்கிறவங்களை விட ரோட்டில் பயணிக்கிறதுக்கு பயத்தை ஏற்படுத்துகிற அளவிற்கு அந்த சுங்க வரி இருக்கிறது. அதெல்லாம் குறைத்து விட்டு ஆட்சியை செலுத்தினால் சிறப்பான ஆட்சியாகவே இருக்கும்.
தமிழ்நாட்டுல அதிமுக கூட்டணி இல்லாம பாஜகவால வளர முடியுமா?
எந்த காலத்திலையும் முடியாது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்றாக இருந்தாலும் எந்த நாட்டில் வேண்டுமானால் பாஜக ஆட்சி அமைக்கலாம். தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதற்கோ ஆளுங்கட்சியாக வருவதற்கோ வாய்ப்பே இல்லை. அதிமுகவின் தயவை முழுமையாக உணர்ந்து, அதிமுகவின் பலத்தை முழுமையாக தெரிந்து, அதிமுகவை ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து அதன் பின்னால் பயணித்தால் பாஜகவிற்கு வாழ்வு.